SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விதியை மாற்றுவது. இந்திரன் மனைவி இந்திராணி ஒரு கிளியை மிகவும் பிரியமாக வளர்த்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த கிளி நோய்வாய்ப்பட்டு விட்டது. அதை பரிசோதித்த மருத்துவர் இனி இந்த கிளி பிழைக்காது, உயிரிழந்து விடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை கேட்ட இந்திராணி மனமுடைஞ்சு போயிடுறாங்க. தன் கணவன் இந்திரனை அழைச்ச இந்திராணி, இந்த கிளியை எப்படியாவது காப்பாத்துங்க, கிளி இறந்துட்டா நான் இறந்து விடுவேன் அப்படின்னு அழ ஆரம்பிச்சாங்க. இந்திரன் இந்திராணிக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக, கவலைப்படாத இந்திராணி, நான் உடனே பிரம்மனிடம் சென்று முறையிடுறேன். ஒவ்வொருத்தரின் தலையெழுத்தையும் எழுதுபவர் அவர்தானே, அவர்கிட்ட சென்று கிளியின் தலையெழுத்தையும் மாற்றி எழுதி விடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரம்மாவை பார்க்க அங்கிருந்து கிளம்பினார். நடந்த அனைத்து விஷயத்தையும் இந்திரன் பிரம்மனிடம் சொன்னார். இதை கேட்ட பிரம்மன், இந்திரா, படைப்பது மட்டுமே என்னுடைய வேலை, உயிர்களை காப்பது சாட்சாத் மகாவிஷ்ணுவின் தொழில். நாம அவரிடம் சென்று கேட்போம் வா, நானும் உன்னுடன் வருகிறேன் என்று சொன்ன பிரம்மன் இந்திரனை அழைத்து கொண்டு மகாவிஷ்ணுவின் இடத்தை அடைத்தார். மகாவிஷ்ணுவிடம் சென்று விஷயத்தை தெரிவித்தார் பிரம்மா. மகாவிஷ்ணுவோ, உயிர்களை காப்பாற்றுறது நான் தான், ஆனா இந்த கிளி இறந்ததற்கான காரணம் சிவனுக்கு மட்டும்தான் தெரியும். அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட சிவன் தான் இதை காப்பாற்ற வேண்டும். வாருங்க, நானும் உங்களுடன் சேர்ந்து சிவன் கிட்ட பேசுறேன் அப்படின்னு மூவருமே சிவனை பார்க்கறதற்காக அங்கிருந்து கிளம்பினாங்க. விவரங்களை கேட்ட சிவன், அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், பொறுப்பை நான் தான் யமதர்மராஜனிடம் ஒப்படைச்சிருக்கேன். வாங்க, நாம அனைவருமே யமதர்மராஜனிடம் சென்று கிளியின் உயிரை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம் என்று சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு யமலோகமும் சென்றாங்க. நாலு பேருமே யமலோகத்தை அடைஞ்சாங்க. சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகிய நால்வரும் வருவதைக் கண்ட யமதர்மன் உடனே எழுந்து ஓடி வந்து விஷயம் முழுவதையும் கேட்ட அவர், ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்துல எந்த சூழ்நிலையில என்ன காரணத்தினால எடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தை ஒரு ஓலை சுவடியில எழுதி ஒரு பெரிய அறையில தொங்க விட்டு வச்சிருக்கோம். அந்த ஓலை அருந்து விட்டால் அவரின் ஆயுள் முடிந்துவிடும். வாருங்கள், நாம் அனைவருமே அந்த அறைக்கு சென்று அந்த கிளியின் ஓலை எது என்று பார்த்து அதை மாற்றி எழுதிவிடுவோம் என்று அவர்களை அழைத்து சென்றாங்க. இப்படி இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவருமே அந்த அறைக்கு போனாங்க. அவர்கள் உள்ளே நுழைந்தவுடன் ஒரு ஓலை அருந்து கீழே விழுந்தது. உடனே அவங்க அவசரமாக சென்று அந்த ஓலையை எடுத்து பார்த்தாங்க. அது அந்த கிளியின் ஆயுள் ஓலை. அவசரமாக அதை படித்து பார்த்தாங்க. அதில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக சேர்ந்து இந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது அந்த கிளி இறந்துவிடும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இதுதான் விதி.
விதியை மாற்றுவது அப்படிங்கிறது முடியாது என்பதே கதை. விதியை மாற்றுவது அப்படிங்கிறது முடியாத காரியம்தான். ஆனால் நம்ம மதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா விதியை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.